சரி, முத்தா குடுறி, அப்பாக்கு ஒரு முத்தா குடுறி. அப்படிதான் முத்தா குத்தா சலைவா வாயில ஊத்தணும். லூஸ் பையா. சரி, சரி. அப்பா வந்துடுச்சு.
இவங்க யாரு? அவங்களோட ஒய்ஃப் தான். ஆ? ஓ, ரெண்டு ஒய்ஃப்ஸா? நீங்க எப்படி பழக்கம் அவரை?
சொந்தத்துல கல்யாணம் பண்ணி.
அது சொந்தம்னா அசடுமா. உங்களுக்கு எவ்வளவு பசங்க?
எனக்கு அஞ்சு பசங்க.
உங்களுக்கு ரெண்டு.
ரெண்டு.
அப்பா. யார் கூட இருக்காரு அவரு?
அங்க சண்டை போட்டா இங்க வருவாரு, இங்க சண்டை போட்டா அங்க வருவாரு.
சுரேஷ் பயங்கரமான ஆளா இருப்பார் போல இருக்கு. எப்படி ரெண்டு பொண்டாட்டி கட்டினீங்க?
எங்க தாய் மாமா ஒருத்தர், அவர் ரெண்டு பொண்டாட்டி, அதே போல தான் எனக்கு ரெண்டு பொண்டாட்டி வந்துச்சு.
குறி வச்சா எறா விழணும்.
எறா இல்ல, நண்டு விழும்.
ஏனில் அதனை இப்போது கண்டுபிடித்து விட்டேன்.
போதுங்க.
இதுவரை எனக்கில்லை முகவரி.
மாறுகிற அடைக்கு போதுங்க, போதுங்க, முக்கி முக்கி பாடுங்க.
கண்டேனே. ரொம்ப சரியான
சுத்துக்கிற மாதிரி ஆயிட்டேன் தலைவா, ஒரு மாதிரி ஆகுது, ஆத்திரமா இருக்குது, என்னன்னு தெரியல. சரி, நான் கிளம்புறேன் தலைவா.
சரிம்மா.
மாமா, லவ் you சொல்லுங்க மாமா. எல்லாரும் இருக்கவன போட்டு லவ் you சொல்லுங்க.
என்னது?
லவ் you சொல்லுங்க.
கேட்கல.
Love you.
ஏன்?
லவ் you சொல்லுங்க. சீக்கிரம் தம்.
என்னடி?
லவ் you சொல்லுங்க.
எதுக்கு மாட்டாங்க?
சொல்லு மச்சான். அப்பா தூங்கிட்டாங்க, எழுப்பி சொல்லி.
யார்கிட்ட சொல்ல போற?
அப்பாட்ட சொல்லி விட்டுறேன்.
அப்பாட்ட சொல்ல போறியா?
ஆமா.
என்ன சொல்ல போற உங்க அப்பாட்ட?
நீங்க லவ் you சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிடுவேன்.
ஆ?
நீங்க லவ் you சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிடுவேன்.
ம் சரி போ.
லவ் you சொல்லுங்க மாமா.
என் அடிச்சு விடுவேன்.
வாதியார் கூட்ட அடி வாங்குறது மாதிரி. Sir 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 அடிக்கிறேங்க sir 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 உடம்பு சரியில்லைங்க sir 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 sir. ரெண்டாவது, மூணாவது, சார் சார். மூணாவது.
எடுத்து எடுத்து ஓட. இருக்கு. கல்லுல அடிப்பா.
கமெண்ட் செக்ஷன் போவோம். சொல்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்கு, இருந்தாலும் சொல்கிறேன், உனக்கு சத்தியமாக கல்யாணமே ஆகாது.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
டேய், அவன் செத்துட்டான்டா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
டேய், என்னடா பண்றீங்க?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
என்னடா என் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம்
ஏங்க ஏங்க இங்க பாருங்க, ஒண்ணு அங்கவை ஒண்ணு சங்கவை. மொத்தமா பொங்கவை. வாழ்க்கைனா வாழணுங்க. எங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கான்னு பாருங்க, அவ்வளவு அழகா இருக்காங்க. அதுலயும் என்னோட பாட்னர் சாந்தினி எப்படி இருக்காங்க, அவங்க அழக பாருங்க. எங்க அவங்க கண்ணை பாருங்க, அப்படியே கரண்ட் மாதிரி இருக்குதா?
கிட்ட நெருங்குனா உனக்கு ஒரு பட்டம் கொடுக்கிற இருக்கு. இருடி பின்னார் அதிகம் தெரியாதா உனக்கு?
பொண்ண பெத்தவள பார்த்தா
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சுண்டு விரல் பட்டதில சுடுறோம். ஏறுதடி அடி சுந்தரியே முந்திரியே ஆதரிக்க.